சொல்லிக்கிறாங்க, மென்டல் மாதிரி சொல்றாங்க, பைத்தியம் சொல்றாங்க, நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க. அவங்க வாயில அவங்க சொல்லிக்கிறாங்க. நான் அந்த மாதிரி நான் நினச்சிப்பேன், யாரே சொல்றாங்களோ போனா போனா போட சொல்லி அப்போ வந்து ஒதுங்கி போவேன்.
ம்.
நம்ம நல்லா இருக்கு, நான் நம்ம பார்ப்போம், அதுதான் வாழ்க்கை.
ம். உங்களுக்கு மனைவி ரொம்ப பிடிக்கும்.
நல்லா இருக்கும், ரொம்ப பிடிக்கும்.
எவ்வளவு பிடிக்கும்?
அமாவாசை வர டைம்ல கொஞ்சம் கத்த ஆரம்பிச்சிடறான்.
ஆ.
கத்த ஆரம்பிச்சு வலிப்பு எது எது வந்துடும்.
ஆ.
வலிப்பில் வாங்க மாத்திரை வாங்க போனால் காசு ஒன்று ஏழை 105 ரூபா சொல்லுவான், 110 ரூபா கேட்பான்.
ஆ.
அந்த மாத்திரை அட்டை அது காசு வாங்க தனியாக வாங்கி போட்டு நின்று மாத்திரை எல்லாம் போட்டு குத்துருந்த பாரு, அது செட் ஆகலை.
ஆ. ஆ. ம். ம்.
போட்டு போட்டு பார்த்து குத்துட்டு என்ன ஆகுது, மாத்திரை கரெக்டாக போய் கரெக்டாக போட சொன்னாங்க. அந்த மாத்திரை கரெக்டாக போனால் தான் நல்லா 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 நடக்கும்னு சொன்னாங்க இவங்க.
ம். உங்க மனைவி உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ஆ.
ஆனால் கத்தும் போது தான் கொஞ்சம் டென்ஷன் ஆகும் அவன் தான்.
ஆ. மற்றபடி ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும் பிடிக்கும்.
ஆ.
அது சொல்றது என்ன என்ன அவங்க என்ன கேட்குறாங்க, அவங்க டீ கேட்டா டீ போட்டு கொடுப்பேன், சாப்பாடு சொன்னா சாப்பாடு போட்டு தருவேன்.
ஆ. ஆ. ஆ.
அவங்க வீட்டில் சோறாகும் குழந்தைங்க மாதிரி ஊட்டி விடுவேன்.
ஊட்டி விடுவாங்க அவங்க.
ஆ.
அது பாசம் தான் எனக்கு. ஊட்டி விடுவேன். சாப்பிட முடியலன்னா டீ நான் ஊட்டி விடுவேன்.
ம்.
எல்லாம் பார்ப்பேன், எல்லாம் செய்வேன், எல்லாம் நான் நடி பண்ணுவேன்.
ம். ம்.
ஆனால் இது வரும்போது வலி போடும்போது ரொம்ப எனக்கு கஷ்டமா இருக்கும்.
என்னென்ன விஷயங்கள், சில விஷயங்கள் அவங்க கத்தும் போது பிடிக்காம இருக்கலாம். என்னென்ன விஷயம் பிடிக்கும் ரொம்ப உங்க மனைவிட்ட? இது நான் ஒழுங்கா பண்ணுவான் அப்படின்னா என்ன பிடிக்கும்?
எனக்கு என்ன ஆசைன்னா அது நல்லா வேலை செய்யணும், நல்லா வீட்டு வேலைலாம் பார்த்து கற்றுக்கணும்.
ம். ம்.
நான் அது ஒரு ஆசை இருக்கும். நல்லா ஒரு வேலைக்கு போகணும் ஆசைப்படுவேன்.
ம்.
அது நல்லா நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஆனால் கடவுள் மேலே ஆணிமா இது ஒரு அமாவாசை டைம்லாம் ஆகுது, ஒரு மாதிரி ஆயிடுது. அதே மாதிரி எங்கள் மாமியார் பார்ப்பாங்க, எல்லாம் அவங்க செய்வாங்க.
ஆ.
சாப்பாடு கீப்பாடு எல்லா டைமில் நான் வேலைக்கு போனேன்னா தனி கணக்கு போடுறேன்.
ம்.
வேலைக்கு போட்டேன்னா தனி கணக்கு போட்டு முடிச்சு நான் வருவேன் வீட்டுக்கு.
ம்.
இல்லை எங்கள் அம்மா அப்பா எங்கள் மாமியார் எல்லாம் பார்த்துப்பாங்க, அவங்க தேவையெல்லாம் செய்வாங்க.
ம். என்னைக்காவது வருத்தப்பட்டிருக்கீங்களா, என்னடா இப்படி ஒரு பொண்டாட்டி கட்டிட்டோமே அப்படின்ட்டு?
ஆமா,
அப்பெல்லாம் நான் அணிக்கல. எனக்கு நல்லபடியா என்னன்னா எத்தனை நாள் என் பொண்ணா என் மனுஷன் வச்சுன்னு சந்தோஷமா நம்ம வாழ்க்கையில நல்லா இருக்கும்னு சொல்லி நான் நினச்சிக்கிறேன்.
என்னதான் இருந்தாலும் எத்தனையோ அழகி இருந்தாலும் என் பொண்டாட்டி உங்களுக்கு ஸ்பெஷல். அந்த அளவுக்கு உங்க பொண்டாட்டி பிடிக்கும்.
பிடிக்கும். ஆனால் கத்தும் போது தான் கொஞ்சம் ஒரு மாதிரி, வேற ஒன்றும் இல்லை.
இருந்தாலும் ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும்.
குழந்தை எல்லாம் குழந்தை.
குழந்தை ஆமாம், என் பொண்ணு நல்லா இருக்கும்.
ஏற்பாடுகள் எல்லாம் அவன் தான்.
குழந்தை எல்லாம் எல்லாம் என் பொண்டாடி என் பொண்ணு எல்லாம் நான் தான் செய்வேன். வேற யாரும் செய்ய வர மாட்டேன். எல்லாம் நான் தான் பார்த்துப்பேன்.
ஆமா,
உங்க உங்க
எல்லாம் எல்லா வேலையும் நானே செய்வேன்.
உருவம் அவன் தான்.
வீட்டில் இருக்கிற வேலைலாம் நானே செஞ்சு முடிச்சுட்டு பக்காவாக செய்வேன். எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உங்க மனைவிக்கு மாமாச்சு கம்மிங்கிற மாதிரி உங்க மகளுக்கும் அப்படியானது ஏதாவது வருத்தமா இருக்கா?
அப்பெல்லாம் வருத்தம் இல்லை.
ஆ.
என் பொண்ணு கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்குது, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ஆ. இல்ல டாக்டர்.
அது போக போக சரியாகும்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டாங்க.
ஆ.
நான் இது வாங்கிட்டு கால் வாங்கி கால் விட்டு நம்பிக்கை தான் வாழ்க்கை.
சொல்றேன். யாராவது வெளியே உங்களை கிண்டல் பண்ணியிருக்காங்களா?
கிண்டல் பண்ணணும், கிண்டல் பின்னாடி பேசுறாங்களோ அது முக்கியம் நமக்கு தேவையில்லை.
ஆ.
நம்ம அந்த காலில் வேணாம்.
ஆ.
அவங்க குடும்பம் அவங்க பார்க்க போறோம், நம்ம குடும்பம் நம்ம பார்த்துட்டு போக போறோம், அதுதான்.
இந்தந்த விஷயம்லாம் நல்லா ஷார்ப்பா புரிஞ்சுப்பா அப்படின்னா என்னென்ன விஷயம்?
புரிஞ்சுக்கோ. எனக்கு என்ன ஆசைன்னா நல்லா சாப்பிடணும் எனக்கு ஆசைப்படுவேன்.
ஆ.
அது சாப்பிட மாட்டேன்.
ஆ.
அந்த வீட்டு வரும்போது துண்ணுவான், அதுதான்
ஆ. தெரியும் அந்த அளவுக்கு விவரம் எல்லாமே தெரியும் ஓரளவுக்கு
அந்த
தெரியும்.
பரவாயில்ல.
தெரியும், என் பேச்சா தெரியும்.
பேசுவேன், எல்லாம் பேசுவேன், சொல்லுவேன், இனிமேல் என் பொண்ணு அடிக்காத, எதுவுமே செய்யாத, ஏன் அடிக்கிற, எதுக்கு அடிக்கிற எல்லாம் கேட்கும்.
ஏய் உருவம்
ம்.
மிச்ச நாள்லாம் கரெக்டாக கேட்கும், கேள்வி எல்லாம் கேட்பா, கேள்வி இருக்கும்போது நல்லா கேட்கும்.
ஆ.
மிச்ச நாள்லாம் சொல்லி இருக்கும், நான் பொத்து நிற்பேன். சரி என்ன என் பொண்ணு கொஞ்சம் அடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு தான் எனக்கு இது கேட்கும்.
ஆ.
இது பார்த்துக்காது, எல்லாம் எங்க மாமியார் தான் பார்த்துப்பாங்க, அவங்க தான் எல்லாம்.
ஆ. என்னைக்காவது என்னடா இப்படி ஒரு மனைவி இருக்குன்னு கைவிடணும்னு நினைச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை, அதெல்லாம் விட மாட்டேன். கண்டிப்பா கடவுள் மேல அனிமா நான் பார்த்துப்பேன், எல்லாம் செய்வேன்.
ஆ. ஆ.
அதுக்கு தேவையில்லை நான் பார்த்துப்பேன்.
ம். எவ்வளவு நாளைக்கு பார்த்துப்பீங்க?
ஆனால் உலகத்துல தாலி கட்டணும்னா என்ன பண்ணுவோம், ஒரு புருஷரும் ஒரு பொண்டாட்டி இருந்ததுன்னா ஒரு சந்தோஷமா இருக்கும்னு சொல்லுவேன், உலகத்திலே தெரியும்.
ம். ம்.
அதெல்லாம் நான் பார்த்துப்பேன்.
இப்ப கடவுள் வந்து உங்ககிட்ட ஒரு வரம் வேணும்னு கேட்டா என்ன வரம் கேட்பீங்க?
வரம் என்ன கேட்பேன், எனக்கு என்ன என் மனைவி நல்லா ஆகணும்னு நான் நினைப்பேன். அவன் தான் சந்தோஷமா இருக்கணும், நல்லா பேசணும், நல்லா பழகணும், அப்படிதான் நினைப்பேன் நான்.
உங்களோட பெரிய ஆசை?
பெரிய ஆசை என்ன ஆசைன்னா என் மனைவி நல்லா இருந்தா எனக்கு ஆசை, எனக்கு அவன் தான்.
மத்தவங்க என்னைக்காவது புருஷன் பொண்டாட்டி ஒன்னா போகும்போது என்னைக்காவது வருத்தப்பட்டிருக்கீங்களா ஒரு கோயிலுக்கோ?
மொத்தமா வருத்தப்பட்டுக்கிறேன். எது வருத்தப்பட்டுக்கிறேன்னா என் மனைவி ஏன் இந்த மாதிரி இருக்குன்னு நான் வருத்தப்பட்டுக்கிறேன், கஷ்டப்பட்டுக்கிறேன், எல்லாம் அதெல்லாம் நான் மனசுல வச்சுப்பேன்.
ஆ.
ஆனா காட்டிக்க மாட்டேன், காட்டிக்க மாட்டேன்.
ஆ.
சரி உன் மனைவி இது மாதிரி பண்றா, ஏதோ நடக்குது, சரி
முருமா தங்கச்சி அவங்க
ஆ.
அவங்க நினைச்சு நான் போவேன்.
வந்துச்சுன்னா
என்னைக்காவது வெளியே கூட்டு போயிருக்கீங்களா உங்க மனைவிய?
கூட்டு போறீங்க, பீச்சுக்கெல்லாம் கூட்டு போயிருக்கிறேன், எல்லாம் பார்த்துக்கிறேன், தேவையெல்லாம் என்னென்ன வேணும் எல்லாம் பண்ணி கொடுத்துக்கிறேன்.
ஆ. இப்பவும் லவ் பண்றீங்க?
லவ் பண்றோம், லவ் பண்ணி சந்தோஷமா இருக்கிறோம், வச்சுக்கிறோம்,
ஆ.
அவங்க கட்டி
எல்லாம் பார்த்துக்கிறேன்.
ஆ, இருங்க. பீச்சுக்கு வேற எங்கெல்லாம் கூட்டு போயிருக்கீங்க?
பீச்சுக்கு திசிமாங்கெல்லாம் கூட்டு போயிருக்கிறேன்.
சினிமாக்கெல்லாம் கூட்டு போயிருக்கீங்க?
ஆனா இது பார்க்காது, அது பார்க்க மாட்டேன், நான் பார்ப்பேன், இது பார்க்காது.
ஆ, அது பார்க்க மாட்டாங்க. ஆ.
அவ்வளவுதான்.
ஆ.
என்னாலும் என் மனைவி தான் எனக்கு சந்தோஷமா நல்லா மாறினா நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அவ்வளவுதான்.